வணக்கம் மக்களே. ஒரு நல்ல மட்டன் குழம்பு சாப்பிடணுன்னா இந்த மாதிரி செய்யுங்க. கொத்தமல்லி, மிளகாய் ரெண்டு, உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி மிளகா வத்தல், பெருஞ்சீரகம், கசகசா, பட்டை, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், வெங்காயம், இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப கருக வறுக்கக்கூடாது, ஒரு அரைவாசி வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இந்த வெங்காயத்தை தவிர மற்றதெல்லாம் அரைச்சிட்டு கடைசியில் வெங்காயத்தை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். தேங்காய் வந்து தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு இருந்துச்சுன்னா ரெண்டு முந்திரி பருப்பு வேணால் தேங்காயோடு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்துக்கிறணும். அதாவது ரொம்ப வறுக்காமல், புளிக்குழம்புக்கு மாதிரி வறுக்காமல் அரை வேக்காட்டில் நல்லா வறுத்துக்கிடுங்க. வறுத்துக்கிட்டு நான் சொன்னேன்ல, முதல்ல திரிச்சுக்கிறணும், அப்புறமா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். இப்போ இந்த கறி வந்து நான் குக்கரில் போட்டிருக்கேன். என்னென்னா தக்காளி பழம், இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம் உரித்து போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க, மிளகா, கருவேப்பிலை இது போட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு குக்கரில் வந்து நல்லா வேக வச்சு இதை எடுத்துக்கோங்க. மட்டன்னா சில இது வந்து உங்களுக்கு தெரியும்ல அவ்வளோ வெந்திருக்கணும்னு. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம். இது நல்லா வெந்துட்டு இப்போ முருங்கைக்காய் போட்டு வச்சு எங்களுக்கு பழக்கம். முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். இந்த மட்டனுக்குள்ளே சில இந்த தேவையில்லாத கவுச்சி வந்து போயிடும். அதனால் இந்த முருங்கைக்காய் போட்டு வச்சு எங்களுக்கு பழக்கம் நல்லா நான் முருங்கைக்காய் போட்டு வைப்பேன். முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் இப்போ அரைச்ச விழுதால ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு உப்பு நீங்கள் போடணுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு இந்த உருளைக்கிழங்கும் முருங்கைக்காயும் கொதிக்கணும். ஆனால் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே அது வெந்துடும் பார்த்துக்கோங்க. ரொம்ப நம்ம குழம்பு கொதிக்க விட்டாலும் அந்த வாசம்லாம் போயிடும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கறது ரொம்ப அவசியம் பார்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்தோடனே நம்ம தேங்காய் அரைச்சதை ஊற்றிடுவோம். தேங்காய் அரைச்சதை ஊற்றிடுவோம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இது ஒரு தாளிப்பு கொடுக்கணும்னா கிராம்பு, பட்டை, ஏலக்காய், இதெல்லாம் இந்த பெருஞ்சீரகம் இதெல்லாம் லேசாக இந்த ஒரு சின்ன உரல்ல போட்டு தட்டிக்கோங்க. தட்டிக்கிட்டு எண்ணெயில் வந்து கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுட்டிங்கன்னா இந்த குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். அந்த காலத்தில் எங்கள் அம்மா அப்படி தான், எங்கள் அம்மா இல்லை எல்லா அம்மாவுமே இப்படி தான் அம்மியில் வச்சு அரைச்சி வைப்பாங்க. நம்ம மிக்சியில் அரைக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். பொடி போட்டு கடை பொடிப்பெல்லாம் போட்டு வைக்காதீங்க தயவுசெய்து, நல்லாவே இருக்காது. அது வந்து ஒரு மாதிரி திகட்டிக்கிட்டு வரும் கண்டு. இதுக்கு வந்து ரசம் ஊற்றாமலே இந்த குழம்புலாம் சாப்பிட்றலாம் பாருங்க. தோசை, சப்பாத்தி, இட்லி எதுக்கு நல்லா இருக்கும். முக்கியமாக மறுநாளுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. பழைய சோத்தோடு இதை சேர்ந்து இந்த குழம்பு சுண்ட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க மக்களே. இந்த படைப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. நன்றி, வணக்கம்.